Hi, welcome back to my channel. மாமா வீட்டில் கல்யாணம், என்னோடய தாய் மாமா பையனுக்கு கல்யாணம். அதுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தோம் இல்லையா, கொட்டக்கால் விலாக் போட்டிருந்தேன். முகூர்த்தக்கால் அந்த ஃபங்க்ஷன் விலாக் போட்டிருந்தேன். ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் மட்டும் கையில் இருக்குது. சரி அதை உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்னு. இதுதான் முகூர்த்தப்பட்டு. இதோட ரேட் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் போகிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துட்டாங்க. ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி தைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு சரி சாமி கும்பிடணும் இல்லையா, வீட்டுக்கு கொண்டு வந்துருந்துச்சு. நாளை கழிச்சு தான் சாமி கும்பிட போகிறோம், அப்படியே காமிச்சிடலான்னு. இது மாப்பிள்ளையோட வேஷ்டி சட்டை. இதோட ரேட்டும் எனக்கு ஞாபகம் இல்லை. மொத்தமாக இதில் இருக்கிற ட்ரெஸ்ஸு மட்டும் ஐம்பதாயிரரூவா வந்துச்சு நினைக்கிறேன். ஆமாம். அப்புறம் எங்களுக்கெல்லாம் செட் சாரீ என் மடியில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் செட் சாரீ. பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சரியில்லை. எல்லா யூடியூபர்ஸும் பேக்ரவுண்ட் நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சு காமிச்சு நல்லா வீடியோ எடுப்பாங்க. நான் வந்து எப்படி இருக்கோமோ அப்படியே எடுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். இது வந்து மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் பொண்ணோட அம்மாவுக்கும் ஒன்று போல் எடுத்திருந்தாங்க. இப்போ நான் காமிச்சேன் இல்லையா அந்த சாரீ ஆனியன் கலரு. இதுதான் வந்து செட் சாரீ. எனக்கு பிடிக்கல. நான் எனக்கு பிடிச்ச சாரீஸ் நிறைய செலக்ட் பண்ணேன். ஆனால் சரி எல்லோரும் ஏழு பேர் கட்டும்போது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதெல்லாம் அவங்க வேண்டான்ட்டாங்க. கடைசியில் இது அவங்க ஓகேனாங்க. சரி ஓகே இருக்கட்டும்ன்ட்டு இதையே எடுத்துட்டோம். இது வந்து செட்டாக ஜென்ஸுக்கு வேஷ்டி சட்டை. இந்த கலர் தான் வேஷ்டி சட்டையும் செட்டாகவே இருந்துச்சு. ராம்ராஜ் காட்டன் வேஷ்டியா அப்படி ட்ரெஸ் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து குவாலிட்டி ரேட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆனால் குவாலிட்டி வந்து எனக்கு பிடிக்கல. இதை இந்த சாரியோட குவாலிட்டி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதான், எனக்கு ஃபேஸும் சரியில்லை. உடம்பு சரியில்லைனாலும் Family Function எந்திரிச்சே ஆகணுங்கிற மாதிரி எந்திரிச்சு எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு நடமாடிட்டுருக்கேன். இன்னுமே உடம்பு சரியாகலை. இது பார்த்திங்களா, இதுவும் ஏழு செட்டு எடுத்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏழு பத்து செட்டு வேஷ்டி சட்டை. பத்து குட்டீஸ்க்கெலாம் சேர்த்தா பதிமூணு செட்டு அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு எடுக்கலை இன்னும். ஆமாம், நிறைய செட்டுன்னு பார்த்தா நிறைய எடுக்கணும். அன்றைக்கி போயிருந்ததுக்கு மட்டும் எடுத்திருக்கோம், மற்ற யாருக்கும் எடுக்கலை. எல்லோரும் வேலையில் பிஸியாக இருக்காங்க. இது வந்து குட்டீஸ்க்கு வீட்டில் உள்ள அந்த வாரம் பாருங்க ஒருத்தன் சைடில், அவனுக்கு தான். ஐயோ இவன் வேறு ட்ரெஸ் போடாமல் வந்துட்டான். வீடியோ வேறு யூடியூப் டெலீட் பண்ணிடக்கூடாது. குட்டீஸ் வந்து காமிச்சா வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடுது யூடியூப்பில். இந்த சாரீ வந்து கல்யாணத்தன்னைக்கு நான் கட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா தான் இருக்கும். நம்ம எந்த சாரியாக இருந்தாலும் நம்ம கட்டுற விதத்தில் குவாலிட்டி மட்டும் எனக்கு பிடிக்கல, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் அவங்கவுங்க வேஷ்டி சட்டையோட செட்டாக வச்சாச்சு. பேக்ரவுண்ட் கண்டுக்காதீங்க, நான் வந்து எப்படி இருக்கேன் பார்த்துங்க, அதையும் கண்டுக்காதீங்க. சரி வீடியோ எடுத்தேன் உங்கள்கிட்டலாம் காமிக்கணும் அப்படின்ட்டு அப்படியே போடுறேன். இது வந்து வேஷ்டி சட்டை வேஷ்டி சட்டை பொண்ணோட அப்பாவுக்கு, மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு, பொண்ணோட தாய் மாமாவுக்கு, மாப்பிள்ளையோட தாய் மாமாவுக்குன்னு செட்டாகவே எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் இது கையில் இருக்குது, மற்றதெல்லாம் இருக்கிறத மட்டும் காமிச்சிடலாம் அப்படின்னு. பொண்ணழைப்பு சாரீ வந்து நம்ம ஷாப்பில் இருக்குது. சட்டை தைக்கிறதுக்காண்டி கொண்டு வந்துருந்துச்சு இல்லையா, அதனால் அது கடையிலே வச்சாச்சு. நாளைக்கு தான் எடுத்துகிட்டு வரணும். இது எடுத்துகிட்டு வந்த அன்றைக்கி உங்கள் எல்லார்ட்டையும் காமிக்கணும் அப்படின்னு என்னோடய ஆசை. ஆனால் முடியலை. எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு, காமிக்க முடியலை. சரி இன்றைக்கி தான் குட்டியாக வீடியோ மாதிரி எடுத்துட்டேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இது வந்து குட்டீஸ்க்கு தான். எங்கள் அத்தையோட தம்பி மகனுக்கு வேஷ்டி சட்டை சேம் அதே மாதிரி கலர் தான். இந்த கலரில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துச்சு முடிஞ்ச அளவு. இது வந்து அத்தையோட அம்மாவுக்கு, ஆச்சிக்கு சாரி, காட்டன் சாரி, காட்டன் தானே தெரியலை. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஃபீவர் வருது, பார்த்து பத்திரமா இருங்க. இது வந்து இதில் ஒன்று வந்து அத்தையோட அக்காவுக்கு, இந்த கையில் வைலட் மாதிரி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது எங்கள் அம்மாவுக்கு. இது நம்ம ஷாப்பில் உள்ள சாரீ, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி கூட சொல்லலாம், டீச்சர்ஸ் காட்டன் மாதிரி கிளாத்து சூப்பராக இருக்கும் நைஸாக. நம்ம ஷாப்பில் வந்து ஒரு மூணு சாரீ, ஆமாம் மூணு சாரீ எடுத்தாங்க. இன்றைக்கி தான் இன்றைக்கி வந்தாங்க. சரி இங்கேயே எடுக்கலாமே, நீ அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல, ஆர்எம்கேவி இங்கெல்லாம் போய் செட் சாரீ எடுத்ததுக்கு இங்கேயே எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. சரி எல்லோரும் செட்டாக வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது எல்லோரும் அங்கேயே எடுக்கணும்னு நினச்சி போவாங்க. எல்லோரும் பண்ணுறது தான் வழக்கமாக, அதே பண்ணட்டும்னு நான் கூப்பிடலை நம்ம கடைக்கு. அத்தை தான் சொன்னாங்க, அங்கே எடுக்கிறது இங்கே எடுத்துருக்கலாம்ல அப்படின்னாங்க. சரி ஆசைக்கு அங்கே போய் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்பாங்க, அதை வந்து நம்ம அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. அதனால் இன்றைக்கி வந்துட்டு மூணு சாரீ எடுத்தாங்க நம்ம ஷாப்பில். நம்ம சாரி ஷாப்பில் வந்து கொஞ்சம் தானே கலெக்ஷன் இருக்குது, அதனால் இது பெரியத்துக்கு எடுத்துருந்துச்சி. ஆனால் நான் வந்து என்ன சொல்லிட்டேன்னா, இது வேண்டாம், நாளைக்கு இதை வச்சுட்டு நம்ம ஷாப்பில் உள்ள சாரீ தான், இதை வச்சுட்டு வேறு சாரீ எடுத்துக்கிடுவோம் அத்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இதை மாற்ற போகுது. இது வந்து ஒரு நல்ல கலர் பார்த்துக்கோங்க, ஒரு காப்பி கலர், டபுள் கலர் மிக்சிங்கில் நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே இன்னும் தெளிவாக கூட பிரித்து காட்ட முடியல பாருங்கள். இது வேஷ்டி, கோல்டன் கலர் வேஷ்டி, தாய் மாமா பொண்ணோட தாய் மாமாவுக்கு சட்டை வேஷ்டி. பாதி பொண்ணு ஃபேமிலிக்கு எடுத்தது வந்து பாதி அங்கே கொடுத்து அனுப்பியாச்சு, அவங்க தச்சு போட்டு வரணும் இல்லையா, அதனால் கல்யாணத்துக்கு நான் ஃபுல்லாக விலாக் மாதிரி எடுத்து போடுறேன். ஃபேமிலி எல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஃபேமிலி எல்லாருமே காட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் வீடியோ போடுறேன், எல்லோரும் பாருங்கள். ஃபங்க்ஷன் அன்றைக்கி எல்லோரும் கண்டிப்பாக அட்டன் ஆயிடுவாங்க. மற்ற நாள் தான் எல்லாரையும் தேடி பிடிக்க முடியாது. ஃபங்க்ஷன் அன்றைக்கி எல்லோரும் வந்துடுவாங்களா, எல்லாரையும் காமிச்சிருவேன். இது வந்து வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு ஒரு மூணு நாலு ட்ரெஸ்ஸு. அது வந்து ட்ரௌசர் சட்டை தான். சரி உழைச்சா அந்த மாதிரி மடிக்க தெரியாதுன்ட்டு உழைக்கலை. இது வந்து என்னென்னா நம்ம திருநெல்வேலி டவுன் கோயில் வாசல்னு இருக்கு, அங்கே போனோம்னா பொண்ணழைப்பு செட்டு அப்படின்னு சொன்னாலே இது செட்டை அவங்களே கொடுத்துருவாங்க, நம்ம எதுவுமே கேட்க தேவையில்ல. இதில் இது வந்து மாமன் பொண்ணுக்கு கம்மல் நான் டவுனில் அந்த கடையில் கேட்டான்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து பொன்னழைப்பு செட்டு, கண்ணாடி, வளையல், ஹேர்பின் அந்த மாதிரி எல்லாமே செட்டை அவங்களே கொடுத்துருவாங்க, நம்ம கேட்க தேவையில்லை. இதில் வந்து கூட எக்ஸ்ட்ரா காம்பேக்ட்டு லிப்ஸ்டிக்லாம் வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம், அது இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இது பொன்னழைப்பு சாரிக்கு. இது வந்து ஒரு இந்த வளையல் வந்து எட்டு பீஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. பார்டர் வளையல் நூற்றி இருபது ரூபா தான் கோயில் வாசலில், நூற்றி இருபது ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு.
வளையல் போட்டுட்டு ரெண்டு சைடும் பார்டராக யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு வளையல் இருந்துச்சு, நல்லாயிருக்கு. நூற்றி இருபது ரூபா. கோயில் வாசலில், டவுன் கோயில் வாசலில் போத்தீஸ் முன்னாடி இருக்குது ஒரு சின்ன கடை, அங்கே நிறைய இருக்குது, ஒன்றா பாருங்கள். இந்த க்ரீன் வந்து எங்கள் மாமா பொண்ணுக்கு அவள் செட் சாரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேட்சாக கேட்டான்னு நான் தான் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம். இது ரெண்டு சைடும் போடுறதுக்கு தான் பார்டர் வளையல். இந்த க்ரீன் வந்து மொத்தம் மூணு செட்டு முப்பத்தாறு வளையல் இருந்துச்சு. எழுபது ரூபா தான் ரேட்டு. மெட்டல் ரேட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு கோயில் வாசலில். அந்த செட்டாக கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்து இதுவும் வாங்கினோம். எழுபது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்து தான் அந்த வளையல். அவள் மட்டும்தான் சாரிக்கு மேட்சாக வளையல் வாங்கியிருக்கா, நாங்களாம் வாங்கவே இல்லை. நான் தான் வாங்கிட்டே வந்தேன் கேட்டான்னு, நான் வாங்கலை. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, லுக்கு சூப்பராக இருக்குது. பார்டர் வளையல் போட்டு போட்டதும் நல்லாயிருக்கு. வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உள்ளே போட்டிருக்கிறது க்ரீன் வளையல் வந்து எழுபது ரூபா, பார்டர் வளையல் எயிட் எட்டு பீஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. அதில் நாலு பீஸ் இதுக்கு போட்டிருக்கேன், நாலு பீஸ் பொண்ணுக்கு வச்சாச்சு. பொண்ணுக்கு கல்யாண வளையல் போட்டு ரெண்டு சைடு போடுறதுக்கு. இது வந்து பொன்னழைப்பு சாரிக்கு மேட்சாக எடுத்திருந்தேன், மெட்டல் தான். அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், கல்யாண வளையல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வளையல் ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். பொண்ணுக்கு முகூர்த்த சாரி கட்டிட்டு போடுறதுக்கு. இதுக்கு தான் பார்டர் வளையல் நாலு வளையல் பார்த்தீங்களா, அப்படி தான் போடுறதுக்கு. கல்யாண வளையலில் இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், கோல்டன் கலரில். இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டு நான் வாங்கினேன். பொண்ணு அழைக்கிறதுலேருந்து கல்யாணம் அந்த ஃபுல் விலாகாவே எடுத்து போடுறேன், ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். இது எல்லாமே கொடுத்தாங்க, அந்த செட்லேயே கொடுத்தாங்க. பொண்ணு அழைக்கும் போது தாம்பூலம் கொண்டு போவோம் இல்லையா, அதில் வச்சு கொண்டு போகணும். பூ, சாரீ, இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வச்சு கொண்டு போகணும். ஜீன்ஸுக்கு டாப்புக்கும் வளையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இது பவுடரும் அந்த செட்டில் கொடுத்தாங்க.
இதுல வச்சுட்டு காணும் காணும் தேடி.
அதான் உங்களுக்கு இதுலயே வச்சுட்டேன்.
இதுல கூட வச்சுட்டு கூட வச்சுட்டு
சாமி கும்பிடுவோம்ல, ஆச்சி தாத்தாக்கு எல்லாரும் வச்சு கும்பிட்டு சின்ன பிள்ளை அப்படி பொறிப்பா பாருங்க, எல்லாம் விழுந்ததும் பொறிச்சு.
கூட வச்சுட்டு இல்ல என்னன்னு தெரியல. இது எல்லாமே எங்க போகும்?
வந்து பொறிப்பேன்.
இந்த
ராசு
நாளைக்கு சாமி கும்பிட்டு தானே எடுத்துட்டு போவீங்க?
மேல வச்சிருங்க.
நாளைக்கு வந்து நாய் வித்து போடுவோம்.
நான் என் மேல
அப்ப அங்க உள்ள ட்ரெஸ்ஸையும் உன் கல்யாண சேலையை மட்டும் எடுத்துட்டு போ, மத்ததை வாங்கிக்காத.
அதான் எப்படி அதையுமே வச்சுட்டு தான் போவாங்க.
நாளைக்கு கட்ட போறாவுல கல்யாண சேலைய.
அது அது வெளியில தான் இருக்கு எடுத்துட்டு.
கேக் வாங்கிட்டு நேரா இங்க வா, வச்சு விடுறோம்.
ஒரு கிலோ வாங்கிவாங்க. குல்பி போன நீங்க சாப்பிட வரணும்.
சரி, மாமாட்ட ரெண்டு ஆசீர்வாதம் வாங்கி திருநாள் பூசி வைப்போம்.
உஷாதான் சாப்பிடல.
மாமா உஷாவையும் அத்தாவையும் காலில் விழுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணி திருநாள் பூசு.
பரவாயில்ல, எந்திரிச்சு நிற்கிறது விழுந்துருங்க.
நூறு தரல, அதை நூறு ரூபாய்க்கு கேட்க வேண்டியது. அதே நூறு ரூபாய்க்கு கொண்டு போய் கேட்க.
உனக்கு நூறு, அத்தனுக்கு நூறு ஆச்சா, இரநூறு ஆச்சா, கார்த்தியும் சேர்த்து உள்ள சொல்ல முந்நூறு ஆச்சு.
மூணு பேரும் வந்துரும்.
இல்ல.